அரசியலில் முழு வெற்றி பெற பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி. Admission closes on February 21st. வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள். 7338824242.
ரஷ்ய எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவல்னி சிறையில் மரணமடைந்தது உறுதி செய்யப்பட்டால் விளாடிமிர் புதினும் அவரது கூட்டாளிகளும் தப்ப முடியாது என்று அலெக்சியின் மனைவி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவல்னி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மரணமடைந்தார் என்று அந்நாட்டு சிறைத்துறை வெள்ளிக்கிழமை அறிவித்திருந்தது. இது குறித்து முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய அலெக்சி நவல்னியின் மனைவி யூலியா நவல்னயா, எனது கணவரின் மரண செய்தி ரஷ்ய அரசிடமிருந்து வந்துள்ளதால் அதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. புதின் மற்றும் அவரது அரசை நம்ப முடியாது. அவர்கள் எப்பொழுதும் பொய்யைத்தான் சொல்வார்கள். ஒருவேளை அந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் புதின், அவரது குடும்பத்தினர், அவரது நண்பர்கள், அவரது அரசு என அனைவரும் எனது கணவருக்கு செய்த கொடுமைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் விளாடிமிர் புதினும் அவரது அரசாங்கமும் ரஷ்யாவிற்கு சமீப ஆண்டுகளாக செய்து வரும் மோசமான விஷயங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்திய யூலியா, ரஷ்யாவில் நடந்து வரும் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக சர்வதேச சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.